எல்லாருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே செய்யக்கூடிய அறியாத சில தவறுகள் தான் உங்கள் வாழ்க்கையோட முன்னேற்றத்தை தடுத்து உங்களை இன்னும் அதே நிலையில் வச்சுருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், எதிர்பாராத தடங்கள், எந்த விஷயம் ட்ரை பண்ணாலும் அதில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாதது, இந்த மாதிரி நம்ம வ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் பார்த்திங்களா? இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே செய்யக்கூடிய இந்த ஆறு தவறுகள் தான் காரணம். ஒரு புத்தம் புது நாளை எப்படி தொடங்குறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்த அடி எப்படி எடுத்து வைக்க போகிறோம் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. உண்மையாக நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்திங்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. அது தெரியாமலே நாம் வந்து இருந்துகிட்ருக்கோம். அதில் நம்ம வந்து நிறைய தவறுகளும் வந்து செஞ்சிட்ருக்கோம். காலையில் எந்திரிச்ச உடனே இந்த தவறுகள் வந்து நீங்கள் செஞ்சிட்ருந்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து அதை திருத்திக்க வந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறும். அது என்னென்ன தவறுகள்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய பழக்கம் என்ன அப்படின்னா சோம்பலை தூக்கி எறிகிறது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து சோம்பல் அப்படிங்கிறது வந்து நமக்குள்ளே ஆரம்பிக்குது. வறுமையோட மிகப்பெரிய எதிரியே சோம்பல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம நிலமை மாறாமல் அதே ஸ்டேஜ்லேயே இருக்குது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமும் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறத நானும் சொல்லுவேன். முக்கியமாக காலை நேர சோம்பல். காலையில் எந்திரிக்கிறது, அதாவது ஒரு டைமுக்கு வந்து நம்ம எந்திரிக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அந்த டைமுக்கு எந்திரிக்காமல் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படிங்கிறதுலேருந்து நம்மளோட சோம்பல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உலகமே உறங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்களை மேம்படுத்திக்கிற அந்த நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிமிஷம் தான் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொக்கிஷத்தை பயன்படுத்திக்கிறவங்க வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைகிறாங்க. அலட்சியமாக இருக்கவங்களோ வாய்ப்புகளை இழந்து ஏமாற்றத்தோடு வாழ வேண்டியதாக இருக்குது. சோம்பலை தவிர்க்கிறதுக்கு அதிகாலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு வந்து பழகணும். அதிகாலையில் எந்திரிக்கிறது ஒரு பழக்கம் மட்டும் கிடையாது, அது நம்மளோட அந்த நாளை புதுப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து அமையும். அந்த நாளை உற்சாகத்தோடையும் ஒரு புது ஆற்றலோடையும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய பேர் நினைக்கலாம் அதிகாலையில் எந்திரிக்கலாம் தப்பில்லை, ஆனால் நமக்கான வேலைகள் வந்துட்டு நான் லேட்டாக எந்திரிச்சாலே நான் செஞ்சு முடிச்சிருவேன், சீக்கிரமாக எந்திரிச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு கோல் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா குறிக்கோள் இல்லாதவங்க மனுஷங்களே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். குறிக்கோள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கணும். ஏதாவது ஒரு குறிக்கோள் அப்படிங்கிறத வந்து நம்ம வச்சுக்கணும். அந்த குறிக்கோளுக்கான நேரத்தை நம்ம இந்த அதிகாலை நேரத்தில் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது பொழுதுபோக்கான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா கூட அதிகாலை நேரங்களில் செய்யலாம். ஏதாவது புத்தகம் படிக்கிறதோ, மதத்தை பின்பற்றவங்களாக இருந்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு ப்ரேயர் அதிலே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் நம்மளோட நாளை. அந்த நாள் வந்து அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் நமக்கு. இதே நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னா யோகா, தியானம் பண்ணலாம். நமக்கு பிடிச்ச விஷயங்களை அதிகாலையில் எந்திரிச்சு பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அந்த நாள் முழுக்க நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து அதிகாலையில் எந்திரிச்சு நான் சொன்னதெல்லாம் செஞ்சு பாருங்கள். உங்கள் உடம்புலேயும் மனசுலேயும் ஏதோ ஒரு புது மாற்றம் வந்து தெரிகிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.
அதிகாலை நேரங்கிறது ரொம்ப அமைதியானது, கவனச்சிதறல்கள் இல்லாதது. நம்மளோட கவனத்தை வந்து எந்த ஒரு இதுலேயும் நம்ம வந்து சிதற விட மாட்டோம். இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வேலையோ இல்லை நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக அமையும். ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பழக்கம் என்ன அப்படின்னா, எதிர்மறை எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது. நம்மளோட வாழ்க்கையிலையோ நம்மளோட வீட்லேயோ வறுமையை கொண்டு வரதுக்கு காரணமே இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான். இது நடக்காது, இது முடியாது, நான் துரதிர்ஷ்டசாலி, எனக்கு எப்போவுமே வந்து எந்த நல்லதும் நடக்காது. ஒரு நாளில் ஒரு நேரமாவது நம்ம இந்த மாதிரி இந்த இதில் ஒரு வார்த்தையாவது பேசாமல் கூட நம்ம இருக்க மாட்டோம்ல. நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளோட எதிர்காலத்தை உருவாக்கும். இது வெறும் வார்த்தை இல்லை, இதுதான் உண்மை. ஒரு ஊரில் ஒரு வியாபாரி இருந்தார். அவர் தங்கிட்ட உள்ள பொருட்களை எவ்வளோ தான் நல்ல பொருட்களாக இருந்தாலும் தரமானதாக இருந்தாலும் அது என்றைக்குமே வந்து விற்காது, நஷ்டம்தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையாகவே பேசிகிட்டு இருப்பார். அவர் பேசிகிட்டு இருந்தபடியே தான் அவரோட வியாபாரமும் இருந்தது. இவர் இப்படியே பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த ஒரு பெரியவர் வந்து இவர்கிட்ட, உன்னோட வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நீ முதல்ல மாற்று. நம்மளோட வார்த்தைகள் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விதை மாதிரி. நீ நல்ல விதைகளை விதைச்ச அப்படின்னா நல்லதாகவே அறுவடை செய்வ அப்படின்னு சொன்னாராம். அவரும் தன்னோட எண்ணங்களை மாற்றிக்கிட்டாரு. அதுக்கப்புறத்துலேருந்து நேர்மறையாக பேசி பழகினார். என்னோடய வியாபாரமும் நல்லாயிருக்கும், என்னோடய பொருட்களை நிறைய பேர் வாங்குவாங்க, எனக்கு வந்து வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் இப்படிங்கிற மாதிரி நேர்மறையாக வந்து பேசி பழகினார். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள், அவர் அந்த மாதிரி பேச ஆரம்பிக்க ஆரம்பிக்க கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட வியாபாரமும் நல்லா முன்னேற்றம் அடைஞ்சுது. நம்மளோட மனசுங்கிறது காந்த மாதிரி. நீங்கள் எதை வந்து அதிகமாக நினைக்கிறீங்களோ அதை தான் அதை ஈர்க்கும். நம்ம மனசில் ஒவ்வொரு டைமும் எதிர்மறையான எண்ணம் வந்து தோன்ற போது உடனே அதுக்கான ஒரு நேர்மறையான வார்த்தையை வந்து பேசி பழகுங்க. கண்டிப்பாக அந்த எதிர்மறையான எண்ணம்ங்கிறது நம்மக்கிட்டேருந்து போயிடும். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பழக்கம் என்ன அப்படின்னா ஒழுக்கம். இந்த மந்த்லேருந்து நான் புதுசாக இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அதை சரியாக செஞ்சு முடிக்காமல் அதில் ஆர்வம் இல்லாமல் போயிடுதா? ஏதோ ஒரு விஷயம் காலையில் எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், இல்லை அதிகாலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இல்லை இந்த வருஷம் இந்த மாதத்துலேருந்து நம்ம சேமிப்புங்கிறத ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து யோசித்து வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு கொஞ்ச நாள் வந்து அதை செஞ்சுருப்போம். ஆனால் அதில் ஒரு ஆர்வங்கிறது குறைஞ்சி நாளாக நாளாக அதை வந்து செய்யாமலே வந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்கன்னா அப்படின்னா இதுதான் நம்மளோட வறுமைக்கான, நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கிறதுக்கான மூணாவது காரணம். எந்த ஒரு விஷயத்துலையும் நிலையாக இல்லாமல் இருக்கிறது. இதை தான் வந்து ஒழுக்கமின்மைன்னு சொல்லுவோம். எதையுமே அந்த உடனே செய்யாமல் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அலட்சியமாக இருக்கிறது. உலகத்தில் நிறைய வெற்றியாளர்கள் வந்து இருக்காங்க. எல்லா வெற்றியாளர்களுமே வந்து ஒரே நாளில் வந்து வெற்றி அடையலை. அவங்க தினசரி சலிக்காமல் முயற்சி செஞ்சதோட விளைவு தான் அவங்களோட வெற்றி. உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் வந்து வச்சுக்கோங்க. அந்த குறிக்கோளுக்காக டெய்லி வந்து ஒரு மணி நேரம் வந்து செலவு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு புதிய விஷயத்தை வந்து கற்றுக்கலாம். இல்லை உங்களோட தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்கான முயற்சி கூட பண்ணலாம். இந்த சின்ன சின்ன ஒழுக்கமான முயற்சிகள் தான் ஒரு நாள் உங்களை நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், ஒரு ஆசைப்பட்ட ஒரு பெரிய கனவை நோக்கி உங்களை கொண்டு போகும்.
உங்களோட வாழ்க்கை முன்னேற்றம் அடைகிறதுக்கும் அது முக்கிய காரணமாக இருக்கும். அதனால் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கடமைகளை சரிவர வந்து செய்யணும். எல்லா விஷயத்துலேயும் வந்து ப்ராப்பராக இருக்குது சொல்லுவாங்கள்ல, அதுதான். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம்லாம் வந்து டைம் கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் ஒரு புதுசாக விஷயத்தை வந்து கற்றுக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து ப்ராப்பராக இருக்கீங்க எல்லா விஷயத்துலையும் அப்படிங்கிறத வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, டெய்லி வந்து உங்களுக்கான வேலைகள் இருக்கும் பார்த்தீங்களா? என்றைக்காவது ஒரு நாள் வந்து நீங்கள் யோசித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கான வேலைகள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத ஒரு பேப்பர்லேயோ நோட்லேயோ வந்து எழுதி வச்சுக்கோங்க. காலையிலேருந்து இந்த வேலைகளெல்லாம் நம்ம சரியாக செஞ்சோமா அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக அந்த வேலையை முடிச்சிட்டிங்க அப்படின்னா டிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு நாள் நம்ம வந்து ப்ராப்பராக இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். இதே மாதிரி நம்ம டெய்லி பண்ணும்போது டெய்லியுமே வந்து நம்ம ப்ராப்பராக இருக்க ஆரம்பிச்சிடுவோம். அதனால் எந்த ஒரு நாளையும் வந்து நம்ம வீணாக்க மாட்டோம். நாலாவது பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சிக்கனமும் சேமிப்பும். வரவுக்கு மீறி செலவு அப்படிங்கிறது வச்சுக்காம நம்மளோட வரவுக்கு தகுந்த வந்து செலவுகளையும் சேமிப்பையும் வந்து வச்சுக்கணும். கண்டிப்பாக செலவு போக தான் சேமிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் சேமிப்பு போக தான் செலவு அப்படிங்கிற மாதிரி யோசித்து வச்சுக்கணும். அனாவசியமாக ஆகக்கூடிய செலவுகளை வந்து குறைச்சிட்டு நம்மளோட வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து சேமிப்புக்காக எடுத்து வைக்கலாம். ஒரு சின்ன விதை பெரிய மரமாகிற மாதிரி நீங்கள் ஒரு சின்ன விதை பெரிய மரமாகிறது போல் இப்போ நம்ம சேமித்து வைக்கக்கூடிய சின்ன சின்ன காசு இது வந்து வருங்காலத்தில் ஒரு பெரிய தொகையாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அது ஒரு பெரிய விஷயத்துக்கு வந்து உதவியாக இருக்கும். அதனால் சேமிப்புங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். சேமிப்புங்கிறது வெறும் பணத்தை ஒதுக்கி வைக்கிறது மட்டும் இல்லை, அது நம்மளோட எதிர்காலத்துக்கான ஒரு பாதுகாப்பு. இது வரைக்கும் நீங்கள் சேமிப்புங்கிறது ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னா இன்னையிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஐந்தாவது பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தொடர்ந்து கற்றுக்கொள்வது. இப்போ இருக்கக்கூடிய உலகம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வேகமாக வந்து போயிட்டுருக்கு. விஞ்ஞான வளர்ச்சிங்கிறது நாளுக்கு நாள் வந்து முன்னேறிட்டே தான் இருக்குது. அதனால் நமக்கான அறிவையும் அனுபவத்தையும் வந்து நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதனால் நம்ம தொடர்ந்து வந்துட்டு கற்றுக்கிட்டே வந்து இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் இப்போ புதுசாக வந்து நிறைய வந்து விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள் வந்து வருது இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். கண்டிப்பாக அது என்றைக்குமே வந்து நமக்கு உதவியாக இருக்கும். புதுசாக நிறைய ஆப்பெல்லாம் வருது, நிறைய டெக்னாலஜிலாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதில் நமக்கான ஒரு திறனை வந்து வளர்த்துக்கணும். கல்வி மட்டும் நமக்கு வந்து இருந்தால் போதாது, அனுபவமும் நமக்கு வேணும் இல்லையா? ஒன்று ஒன்றுத்தையும் வந்து நம்ம கற்றுக்க கற்றுக்க நமக்கு அனுபவம் அப்படிங்கிறது தானாகவே வந்து கிடைக்கும். இப்போல்லாம் நம்ம புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம வெளியில் போய் காசு கொடுத்துலாம் கற்றுக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஃபோன்லேயே வந்து நம்ம நிறைய வந்து கற்றுக்கலாம். ஃபோன்லேயே வந்து பார்த்தோன்னா நிறைய டெக்னாலஜி வந்து வந்துருச்சு. நம்ம யூடியூப்லேயே வந்துட்டு நிறைய நிறைய வீடியோஸ் இருக்குது. நல்லா வந்துட்டு நம்மளோட திறமையை வந்து வளர்த்துக்கிறதுக்கான வீடியோஸ் எல்லாம் வந்து நிறையவே வந்து பாருங்கள். எல்லாமே பயனுள்ளதாக இருக்கணும் உங்களுக்கு. உங்களோட ஒவ்வொரு நேரத்தையுமே வந்து பயனுள்ளதாக செலவிடுங்க.
இந்த மாதிரி நம்ம புதுசு புதுசாக நிறைய வந்து கற்றுக்கிறதுனால நமக்கு நிறைய புது புது வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதில் ஏதாவது ஒன்றை வச்சு கூட நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னேறிடலாம். இது வந்து பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் எதிர்கொள்கிறதுக்கான தைரியத்தையும் நமக்கு வந்து கொடுக்கும். ஆறாவது பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட ஆரோக்கியத்தை பேணி காக்கிறது. நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளோட மனசும் தெளிவாக இருக்கும். நம்மளோட உடலை பேணுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தூங்காமல் வந்து இருக்கக்கூடாது. உடம்புக்கு வந்து தூக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே அளவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியமற்ற உணவுகளே நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து என்ன உணவுகள் வந்து செஞ்சு சாப்பிட முடியுமோ அதை வந்து சாப்பிட்லாம். வெளியில் சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து ஒதுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இப்போ ஜங்க் ஃபுட்லாம் நிறையா வந்து இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது கூடவே நம்மளோட உடம்பையும் மனசையும் வந்து தெளிவாக வச்சுக்கிறதுக்காக வீட்டிலே வந்து உடற்பயிற்சி வந்து நம்ம செய்யலாம். உடற்பயிற்சி அப்படின்னா பெரிய அளவில் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இல்லை உங்களுக்கு அதை கூட வந்து செய்ய வந்து டைம் இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பக்கத்தில் கொஞ்சம் தூரத்துக்கு வந்து வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலாம். இது நம்மளோட உடலையும் சரி மனசையும் சரி ரொம்ப நல்லா வச்சுக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணும். இந்த மூணு விஷயங்களையும் நம்ம வந்து கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா நமக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது வராது. நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து முன்னேறி போகலாம். வாழ்க்கையில் கடன் இல்லாதவங்களும் நோய் இல்லாதவங்களும் தான் உண்மையிலேயே பணக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. நம்ம வாழ்க்கையில் கடனும் கடனும் வந்து இருக்கக்கூடாது. அதே அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உடம்புல நோயும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னாலே நம்ம உண்மையிலேயே பணக்காரங்க தானே. இந்த ஆறு விஷயங்களையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா போதும், உங்களோட வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக மாறும். நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்திங்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதை வெளியில் எங்கேயுமே தேட வேண்டிய அவசியமே இல்லை. வாய்ப்புகள் நமக்கு எப்போ வரும், எப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காமல் நாமளே நமக்கான வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படின்னா அது மூலமாக நம்ம வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். ஒவ்வொரு நாளும் காலையில் புதுசாக வந்து எந்திரிக்கிறோம். எந்திரிக்கிற நேரத்துலேருந்து இந்த தப்புகளெல்லாம் செய்யாமல் ஒவ்வொரு நாளையும் அர்த்தமுள்ளதாக நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்மளோட வாழ்க்கையிலே வெற்றி காணலாம். நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் இந்த ஆறு தவறுகள் செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தவறுகளை வந்து திருத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையும் மாறும். அது மூலமாக உங்களோட வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறும். கடந்த காலத்தில் நிகழ்ந்த பிரச்சனையோ சோகங்களையோ நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காமல் இருக்கக்கூடிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வோம். இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.